meezantv யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். கல்கிச குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில 1 கோடி பொறுமதியான ஹேஷ் போதைப் பொருளோட 2 பேர் கைது செய்யப்பட்டாங்க. இதுல ஒருவர் மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்திற்கு மிக மிக நெருக்கமானவர் மட்டுமல்ல, நாமல் ராஜபக்ஷ, யோஷித ராஜபக்ஷ இவங்களுக்கு மிக மிக நெருக்கமான ஒருவர் என்ற ஒரு விடயம் இப்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கு. கள்ளனுக்கு தேள் கொட்டின மாதிரி எதுவும் பேச முடியாத சூழல்ல இப்ப நாமல் ராஜபக்ஷையும் மொட்டு கட்சியினரும் இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த சம்பவம் எப்படி பதிவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்கிச குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு ஒரு தகவல் கிடைக்குது. ஆடை தொழிற்சாலை என்ற பேர்ல அங்க ஆடையும் கிடையாது, ஆபரணம் கிடையாது, வெறுமனே போதைப் பொருளை கொண்டு வந்து இங்கிருந்து விநியோகம் செய்கின்ற பணியை செய்யறாங்க அப்படின்னு ஒரு தகவலை சொன்னதுக்கு இணங்க உடனடியாக துரித கதியில செயற்பட்ட குறித்த போலீசார் அதிரடியாக ஒருவரை கைது செஞ்சு விசாரணை நடத்தியதுல தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரத்மலான பகுதியில மாதாந்தம் 30,000 வாடகைக்கு ஒரு வீடை பெற்று அதுலதான் இந்த போதைப் பொருட்களை விநியோகம் செய்கின்ற பணி நடந்து வருவதாக தெரிய வந்த உடனே உடனடியாக குறித்த அந்த வீட்டை சோதனை செய்யலாம் என்று சொல்லி போலீசார் போனாங்க. போனதுல ஒருத்தரை திடீரென்று கைது செஞ்சு பக்கத்துல வச்சு வீட்டை சோதனைக்கு உட்படுத்தினாங்க. அல்மாரியில இருந்து 1 கோடி பொறுமதியான போதைப் பொருளை கைப்பற்றியதோட இதனூடாக பெறப்பட்டதாக கூறப்படுகின்ற 1 லட்சம் ரூபாவையும் சேர்த்து போலீசார் கைப்பற்றினாங்க. இப்ப இதுல இரண்டாவதாக கைது செய்யப்பட்ட நபர் யார் என்பதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான கதையும் நாமல் ராஜபக்ஷ அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. நாமல் ராஜபக்ஷ, யோஷித ராஜபக்ஷ இவங்களுக்கு மிக மிக நெருக்கமான ஒரு நண்பர் என்றதோட இவருடைய மகளுடைய அந்த முதலாவது எழுத்து பழக்குகின்ற அந்த விழா எடுப்பாங்க இல்லையா நேசரில, அதுக்கு ஷிராணி ராஜபக்ஷ பைத்து எழுத்து பழக்கி வச்ச சம்பவமும் பதிவாகிருக்கு. கூடவே நாமல் ராஜபக்ஷ அவங்களுடைய போட்டோ போட்ட ஒரு பையும் அவருக்கு அந்த குழந்தைக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்ட சம்பவத்தையும் இப்போது பார்க்க முடியுது. இவர் வெஸ்லி பாடசாலையினுடைய ரக்பி அணியினுடைய பயிற்றுவிப்பாளர் என்றும் சொல்லப்படுது. எங்க பிடிச்சாலும் இவங்க ஆட்கள் மாதிரியாக சம்பவங்களை பார்க்க முடியுது. தினமின பத்திரிகை ஒரு செய்தியை தலைப்புச் செய்தியாக பிரசுரம் செய்திருந்தது. இந்த செய்தி எழுதினது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கயான் குமாரா என்ற ஊடகவியலாளர் எழுதியிருந்தார். அந்த செய்தி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாகந்துர மதுஷ் சிஐடியினுடைய விசாரணையின் போது அவரோடு உறவில் இருந்த, தொடர்போடு இருந்த பல்வேறு கொடுக்கல் வாங்கல் செய்த 80 அரசியல்வாதிகளுடைய பெயரையும் ஊரையும் அவர் தெளிவாக சிஐடியினருக்கு சொல்லியிருந்ததாகவும், பணம் பெற்ற விதம், கட்சிக்காக பணம் கட்ட விதம், தொழிலுக்காக பணம் கட்ட விதம், பிழையான முறையிலே கருப்பு பணமாக ஈட்டிய அந்த பணங்களை வெள்ளப்பணங்களாக மாற்றிய சம்பவம் குறித்து தெளிவான விடயங்களை வாக்குமூலம் அவர் வழங்கியிருந்ததாகவும், எல்லாத்துக்கும் மேல இவர் வந்து வாகனம் வாடகைக்கு விடுகின்ற ஒரு தொழில் ஆரம்பிச்ச நேரம் இதனுடைய ஓபன் செரமனிக்கு யார் வந்தாங்க அப்படின்னு கேட்டா, அன்றிருந்த நாட்டினுடைய பிரதமர் வந்து அந்த ரிப்பனை வெட்டி ஓபன் செய்து கொடுத்தார் என்ற ஒரு விஷயத்தையும் சொல்லி இருந்தது. மட்டுமல்ல, இவர் துபாயில கைது செய்யப்பட்ட போது பல்வேறு அரசியல்வாதிகள் வந்து விடுதலை செய்யணும் அப்படின்னு ஒரு விஷயத்துக்காக அழுத்தம் கொடுத்த சம்பவம் குறித்தும், சிஐடியினர் இந்த அரசியல்வாதிகள் குறித்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுப்பதற்கு எத்தனிக்கின்ற போதெல்லாம் மிக முக்கியமான அரசியல் புள்ளிகள் தலையிட்டு அழுத்தம் கொடுத்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது அந்த செய்தியில. அது மட்டுமல்ல, சிஐடியினர் கஸ்டடியில மாக்கந்துர மதுஷ் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்ற சந்தர்ப்பத்துல இறுதியாக சிசிடி என்ற பகுதிக்கு வந்து இவரை வந்து கொடுக்கறதுக்கு மிக முக்கியமான ஒரு அதிகாரி அழுத்தம் கொடுத்ததுனால சிஐடியினர் சிசிடியினருக்கு மாக்கந்துர மதுஷ ஒப்படைக்கிறாங்க. ஒப்படைச்சி 24 மணி நேரத்துல முழு நாடு திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாக்கந்துர மதுஷுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில மாளிகாவத்த பகுதியில தொடர்மாடி கட்டடத்துல 10வது மாடியில 22 கிலோ ஹெரோயின் அல்லது போதைப் பொருள் இருப்பதாக வாக்குமூலத்துல சொல்லிட்டாரு. அதை காட்டுறதுக்கு கூட்டிக் கொண்டு போற சந்தர்ப்பத்துல தான் யாரோ ஒரு தரப்பு இலக்கு வைத்து இவரை படுகொலை செஞ்சிட்டாங்கன்ற சம்பவம் ஏன் இது இதுவரைக்கும் விசாரணைக்கு உட்படுத்தலைன்ற ஒரு விஷயத்தையும் அந்த செய்தி பிரசுரம் செய்திருந்தது, வினாவாக கேட்டிருந்தது. மேலும் மாக்கந்துர மதுஷனுடைய உள்நாட்டுல வெளிநாட்டுலன்னு சொல்லி கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருந்தது. துபாய் நாட்டுல கூட ஒரு சொகுசு ஹோட்டல் இருந்ததாகலாம் போலீசார் விசாரணையில கண்டுபிடிச்சாங்க. ஆனா இதுவரைக்கும் அந்த சொத்துக்கள் குறித்து என்ன ஆனது என்ற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. மாக்கந்துர மதுஷ் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தென் மாகாணத்துல மிக பிரபல்யமான ஒரு அரசியல்வாதி, நகர சபையினூடாக மாகாண சபைக்கு வந்து மாகாண சபையினூடாக பாராளுமன்றம் வந்து பாராளுமன்ற ராஜாங்க அமைச்சு பதவியை பெற்றவர் தன்னோடு போதைப் பொருட்கள் கடத்தியதாக வியாபாரம் செய்ததாகவும் சொல்லியிருந்தார். இவர்கள் பற்றி எந்த விசாரணையும் வரல. நல்லாட்சி முடிஞ்சத்தோட கோட்டாபாய ராஜபக்ஷ அவங்களுடைய ஆட்சி வந்ததோட இது குறித்த அனைத்து விசாரணைகளும் அப்படியே மூடப்பட்டு ஒரு பக்கமாக தள்ளப்பட்டு விட்டது என்பதுதான் அந்த செய்தியில மிக முக்கியமான பிரதான செய்தியாக சொல்லப்பட்ட விடயம். இப்போது மிக பெரும் சர்ச்சையையும் பேசுபொருளையும் அது உண்டு பண்ணியிருக்கிறது. இந்த காலகட்டத்துல அந்த பகுதியினுடைய டிஐஜியாக இருந்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேசபந்து தென்னகோன். அவர் எப்படிப்பட்டவர்னு தெரியுமில்ல, யாருக்காக பண்ணியிருப்பாரு? 24 மணி நேரத்துல எப்படி சோலி முடிஞ்சிருக்கின்றா, அதுக்கான விசாரணைகளும் கூடிய சீக்கிரம் இந்த அரசு மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் அனைவருடைய வினயமான வேண்டுதல். இப்போதைக்கு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. இன்னொரு விஷயம் குறித்து பார்க்கலாம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, kehelbaddera பத்மையுடன் தொடர்பில் இருந்த 20 மிக முக்கியமான முன்னைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னைய நாள் அமைச்சர்களுடைய பெயர் பட்டியலை பாராளுமன்றத்தில் வாசிக்கப்படும், அவர்கள் யார் என்பதை மக்களுக்கு இனம் காட்டப்படும் என்ற ஒரு விஷயம் இப்போது ஆளும் தரப்பால சொல்லப்பட்டிருப்பது இருந்தது ஆரோக்கியமான விடயம். அடுத்த மிக முக்கியமான செய்தி குறித்து பார்க்கலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 250 கோடி பொறுமதியான ரசாயனங்களை புதைத்து வைத்த கேஸ்ல போலீசாரால் தேடப்பட்டு வருகின்ற சம்பத் மனம்பேரியினுடைய தந்தை இவருடைய தோட்டத்தை தோண்டியதுல பரிசோதனை செய்ததுல கிடைத்த ஆயுதங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் லோகோ பதிக்கப்பட்ட 3 டிஷர்ட், கூடவே 2 பொட்டம், உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட T56 ரக துப்பாக்கி, அதுக்கு பயன்படுத்துகிற 12 குண்டுகள், போலீஸ் சீருடையொத்த ஆடைகள், துப்பாக்கிக்கு பயன்படுத்தும் பட்டிகள் 56, மேலும் 12 தோட்டாக்கள், இப்படி பல்வேறு ஆயுதங்கள் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. 82 வயது மதிக்கத்தக்க சம்பத் மனம்பேரியின் தந்தை இப்பொழுது கைது செய்யப்பட்டு இப்போது விளக்குமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். 82 வயதுடையவர் இதெல்லாம் செய்திருக்க வாய்ப்பு இருக்கா என்று கேட்டா, இதுக்கு சொந்தக்காரர் நிச்சயமாக சம்பத் மனம்பேரியாகத்தான் இருக்க வேண்டும். என்னதான் இருந்தாலும் இவருடைய காணி என்பதனால் இவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். ரொம்ப மனவருத்தமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெத்த மகனால் ஒரு தந்தைக்கு நிகழக்கூடாத ஒரு சோக சம்பவம் தான் இது. தென்னைய பெத்தா இளநீர், பிள்ளைய பெத்தா கண்ணீர் என்பதற்கு ஒப்ப தற்போது பிழையான வளர்ப்பில் வளர்ந்த ஒரு குழந்தையால் ஒரு தந்தை சிறைக்கு போக வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கு. நாட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னும் பொழுது மைக்குக்கு முன்னால வந்து நாட்டை காக்க வந்தவங்க என்று சொல்லி வாயால வடை சுடுகின்ற ஞானசார தேரர், விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, சம்பிக்க ரணவக்க இவங்களெல்லாம் இவ்வளவு பிரச்சனை நடந்து போதைக்குள்ள நாடு இவ்வளவு போய் ஐஸ் ஐஸ் ஐஸ்லாண்ட் என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு நாட்டில் இவ்வளவு பாரதூரமான விடயங்கள் நடந்திருக்குது. இவங்க எல்லாம் சத்தம் இல்லாம மௌனமாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன? நாட்டில் தான் இருக்கிறாங்களா இல்லை வேற எங்கேயும் இருக்கிறாங்களா என்ற கேள்வி எழ ஆரம்பிச்சிருக்குது. ஏன் ஒரு சிறுபான்மை சமூகத்தோடு சில பிரச்சனைகள் வந்துட்டால் உடனடியாக மைக்க பிடிச்சு நாட்டை காக்க வந்தவங்க நாட்டை விட்டு ஓடிப்போங்க அப்படின்னு சொல்லி பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி உண்ணாவிரதம் இருக்கின்ற இவங்களெல்லாம் இப்ப எங்க இருக்கிறாங்களோ தெரியல. ஏன் வாய் திறக்காம இருக்காங்க? போதைக்கு எதிராக, பாதாள குழுக்களுடைய இந்த அட்டகாசங்களுக்கு எதிராக ஏன் வாய் திறக்காம இருக்காங்க என்பது வியப்பான ஒரு விடயம். மாக்கந்துர மதுஷ் படுகொலை செய்யப்பட்டதுக்கு பின்புலமாக என்ன சக்திகள் இருந்தது, எதற்காக இருந்தது என்ற பல்வேறு விஷயங்களை விசாரணைக்குட்படுத்தி நீதிமன்றத்துக்கு முன் நிறுத்தட்டும் என்று கூறி, ஊழல் இல்லாத போதை இல்லாத நாடு உருவாக உழைக்கின்றவர்களுக்கு பிரார்த்தனை செய்வோமாக என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.